இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் புதன், சிம்மத்தில் வக்கிர செவ்வாய், கன்னியில் ராகு, மகரத்தில் குரு, மீனத்தில் கேது, சனி, சந்திரன், சூரியன் மற்றும் சுக்கிரன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு குரு மகரத்தில் நீசமாக இருக்கின்றார். இந்த ஜாதகருக்கு முன்னுக்கு பின்னுக்கு எந்த கிரகமும் இல்லை. பார்க்கும்போது முன்னுக்கு பின்னுக்கு எந்த கிரகமும் இல்லை. ஆனால் குருவுக்கு பின்னால் செவ்வாய் மற்றும் புதன் இருக்கின்றனர். இவருக்கு மூத்த சகோதரர்கள் இருக்கென்று சொல்லலாம். குருவோடு நாடி முறையில் திரிகோணங்களை சேர்க்கைகளாக எடுப்போம். இங்கு குரு மட்டும்தான் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். சனி வீட்டில் குரு நீசம், அவரோடு ராகு சேர்ந்திருக்கின்றார். அப்போ இந்த ஜாதகர் நீச வழியோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் என்று சொல்லலாம். அடுத்து குருவோடு எத்தனை கிரகங்கள் தொடர்பு என்று பார்த்தால் குருவிற்கு மூன்றில் ஐந்து கிரக தொடர்பு. கேது, சந்திரன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சனி. அப்போ இந்த ஜாதகரோடு மூன்று பெண் கிரக தொடர்பு இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு சனியின் வீட்டில் இந்த ஜாதகர் நீசமாக இருக்கின்றார். அந்த சனியும் நீச வகையோடு சார்ந்த ஒரு பெண் கிரகம். ஏனென்றால் சனியின் வீட்டில் தான் குரு பலமின்றி நீசமாகி இருக்கின்றார். இந்த அமைப்போடு அதோடு சனியும் குருவும் இடமாறியும் இருக்கின்றனர். அப்படி பார்த்தால் மகரத்துக்கு சனி வருகின்றார், குரு மீனத்துக்கு போகின்றார். மீனத்தில் போய் அந்த பெண் கிரகங்களோடு இந்த ஜாதகர் சேர்கின்றார். இந்த பரிவர்த்தனை அமைப்பையும் வைத்து பார்க்கும்போது இந்த ஜாதகர் ஒரு நீச வழிக்குரியவர், அதாவது ஒழுக்கம் சரியில்லாதவர். குரு பிளஸ் சுக்கிரன் பிளஸ் வஞ்சகக்காரன் சந்திரன். அப்போ பெண்களால் அசிங்கம் அவமானத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இது. குரு பிளஸ் சுக்கிரன் பிளஸ் கேது பிளஸ் சனி சேர்க்கையோடு நேரெதிராக ராகு தொடர்பு. கீழ்ஜாதி பெண்ணால் அசிங்கம் அவமானத்தை இவர் சந்திப்பார். அதோடு கீழ்ஜாதி மக்களோடு நெருங்கி பழகுகின்றார் என்று சொல்லலாம். இப்படி பழகும்போது தான் இவர் கீழ் சாதி பெண் ஒருவரை காதலித்து திருமணம் செய்கின்றார். மீனத்தில் குரு இருந்தால் இரண்டில் புதன் இருக்கின்றார். குருவோடு சுக்கிரன் மீனத்தில் இருக்கின்றார். இரண்டில் புதன் காதலித்து திருமணம் செய்கின்றார். இந்த திருமணம் நீடிக்குமா என்றால் இல்லை. ஒரு விதத்தில் பார்க்கும்போது செவ்வாய் வக்கிரமாக இருக்கின்றபடியால் பின்ராசியான கடகத்தோடு தொடர்படுகின்றார். அப்போ மீனத்தில் உள்ள குருவோடு இணைகின்றார். அதாவது நேர் நேரெதிராக பார்க்கின்றார் இல்லையா? பொதுவாக ஆண்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன். அவர் நல்ல நிலையில் இருந்தால் திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் நன்றாக இருக்கும். ஆனால் இங்கு சுக்கிரன் பார்க்கும்போது வலுவாக இருப்பது போல தெரிந்தாலும் பகை கிரகங்களோடு சேர்ந்தபடியால் அவர் இங்கு நல்ல நிலையில் இல்லை. அவருக்கு அடுத்து புதன். அப்போ கீழ் ஜாதி பெண்ணை காதலித்து செவ்வாயும் இருப்பதால் புதனும் அடுத்து இருப்பதால் திருமணம் செய்கின்றார். இங்கு களத்திரகாரகன் சுக்கிரன் நிலைமை அடிபட்டு போனதால் இந்த திருமணம் நீண்ட காலம் நிலைக்காது. வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டி வரும். சிம்மத்தில் செவ்வாய் இருப்பதால் புதனோடு சேர்ந்திருக்கும் நிலை. அப்போ புதன் இரண்டாவது மனைவியை குறிக்கும். அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு இது போகும் என்று சொல்லலாம். ராகு கேதுக்கள் முன் ஜென்மத்தோடு தொடர்படுபவை. இந்த ஜாதகத்தில் சூரியன் சந்திரன், அதாவது சூரியன் தந்தையை குறிப்பவர், சந்திரன் தாயை குறிப்பவர், சுக்கிரன் மனைவி மனைவியை குறிக்கிறார், சகோதரம் குரு குழந்தை, குரு வந்து குழந்தையை குறிக்கின்றார், செவ்வாய் வந்து சகோதரத்தை குறிக்கின்றார், சனி தொழில். அப்போ இந்த ஜாதகரது கர்மா போன ஜென்மத்தோடு எப்படி தொடர்படுகின்றது என்று பாருங்கள். குருவை பின் வீட்டில் வைத்து பார்க்கும்போது இந்த ஜாதகர் நன்கு படித்த ஒருவர், நல்ல வசதியோடு வாழ்ந்திருக்கின்றார். படித்த மமதையில் தனது குடும்பத்தை சரியாக கவனிக்கவில்லை. அவர் மட்டும் சுகபோகங்களை அனுபவித்து வாழ்ந்திருக்கின்றார். தாய், தந்தை, மனைவி, குழந்தை, சகோதரங்களை துன்புறுத்தி வேதனைப்படுத்தி இருக்கின்றார். போன ஜென்மத்தில் யாரையெல்லாம் வேதனைப்படுத்தி துன்புறுத்தினாரோ இந்த பிறப்பில் அவர்கள் மூலம் இவரால் எந்த நன்மையும் அனுபவிக்க முடியாது. ஜாதகரின் குணத்தையே கெடுத்து பெற்றவர்களை, உறவுகளை ஏதோ ஒரு வகையில் இழந்து இந்த பிறப்பில் கடவுள் வாழ்க்கையை வேதனை, அசிங்கம், அவமானத்தை, கேவலத்தை எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய அமைப்பை இந்த பிறப்பில் கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சனி மற்றும் சூரியன், கன்னியில் கேது மற்றும் புதன், துலாத்தில் சுக்கிரன், தனுசில் குரு, மீனத்தில் ராகு. இது ஒரு பெண் ஜாதகம். பெண்ணுக்கு ஜீவகாரகனாக சுக்கிரன் இருக்கின்றோம். சுக்கிரனுக்கு பின்னால் கேது மற்றும் புதன் இருக்கின்றனர். நேர் ஏழில் சந்திரன் இருக்கின்றார். பதினொன்றில் சனி மற்றும் சூரியன் இருக்கின்றனர். தந்தைக்கு காரகன் சூரியன், அவரோடு சனி இருக்கின்றார். தந்தையை நோக்கி கேது போகின்றார். அதே நேரம் இந்த ஜாதகிக்கு பன்னிரண்டு வயதாகும் போது கோச்சாரத்தில் கும்பத்தில் கேதுவும் சிம்மத்தில் சூரியனோடு ராகுவும் வந்து சேரும்போது இந்த ஜாதகியின் தந்தை இறக்கின்றார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் கேது, கடகத்தில் சந்திரன், கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் புதன் மற்றும் சூரியன், விருச்சிகத்தில் ராகு, தனுசில் செவ்வாய் மற்றும் குரு, மீனத்தில் சனி. இது ஒரு ஆண் ஜாதகம். தொழில்காரகன் சனி மீனத்தில் இருக்கின்றார்.
ஜீவகாரகன் குருவின் வீட்டில் இருக்கின்றார். சனிக்கடுத்து சனி தொடுவதாக இருந்தால் கேதுவை தொடுவார். அப்போ இவர் தனியாக இருந்து பல சிரமங்களை அனுபவித்தார் என்று சொல்லலாம். பின்னர் இயக்கம் திரவங்களை குறிக்கும் சந்திரன் அந்த வீட்டுக்கு வருகின்றார். முதல் கேது கேது இருக்கின்ற இடத்துக்கு சனி போகின்றார். அந்த நேரங்களில் பல சிரமங்களை இந்த ஜாதகர் அனுபவிக்கின்றார். அடுத்து சந்திரன் இருக்கின்ற வீட்டுக்கு போகின்றார். இது அவருக்கு பயனற்ற அலைச்சல்களை கொடுத்திருக்கும் என்று சொல்லலாம். அதை கடந்து பின்பு சுக்கிரனிடம் வருகின்றார். அது சுக் சுக்கிரன் அங்கு இருக்கின்றார். அது புதனின் வீடு, வணிக வீடு. அங்கு சுக்கிரன் இருக்கின்றபடியால் அங்கு சனி வருகின்றார். இரண்டையும் ஒன்று சேர்ப்பதன் மூலம், இடம் விட்டு இடம் செல்வதன் மூலம் லாபங்களை பெறுகின்றார். அநேகமாக சனி சுக்கிரனை நெருங்கி வரும்போது, ராகு நெருங்கி வரும்போது இந்த மாதிரியான லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத வரவுகள் சிலவற்றை உண்டு பண்ணுவார். சுக்கிரனின் வீட்டில் கேது இருப்பது இவர் தனியாக இருப்பதை உணர்த்துகிறது. ஆடம்பர பொருட்களை கொண்டு சென்று ஒவ்வொரு இடமாக விற்பனை செய்வதன் மூலமாக இவர் லாபம் அடைகின்றார். சனியிலிருந்து சுக்கிரன் ஏழில் இருக்கின்றார். இடமாற்றம், அதாவது சுக்கிரன் மற்றும் புதனுக்கிடையே இங்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் இருக்கின்றது. சனிக்கு நேரேழில் புதனும் சம்பந்தப்படுகின்றார். இது ஆடம்பர பொருள்களோடு சம்பந்தப்பட்ட போக்குவரத்துக்கு, அதாவது அந்த அதோடு சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை காட்டுகிறது. இடத்துக்கு இடம் கொண்டு சென்று, அதாவது விலை உயர்ந்த பொருட்களை, விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை இடத்துக்கு இடம் கொண்டு சென்று விற்பனை செய்து அது மூலம் லாபம் பெறுகின்றார் என்று சொல்லலாம். சனி கேதுவை கலந்து சந்திரனிடம் வரும்போது அதிக வழக்குகள், ஏமாற்றங்கள், அது மூலம் இழப்புகளை சந்திக்கின்ற சந்தித்தார் என்று சொல்லலாம். காரணம், சனிக்கு கேது பகை, அடுத்து தோடும் சந்திரனும் சனிக்கு பகை. இறுதியாக நல்ல நல்ல அனுகூலங்களை எல்லாம் அவர் அனுபவிக்கின்றார். காரணம், சனிக்கு சுக்கிரன் நெருங்கிய நண்பர். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் ராகு மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் புதன், சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், துலாத்தில் கேது, தனுசில் சனி. இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இங்கு குரு ரிஷபத்தில் சூரியன் மற்றும் புதனோடு சேர்ந்திருக்கின்றார். குருவிற்கு பின்னால் ராகு மற்றும் சுக்கிரன் இருக்கின்றனர். சனி தனுசு ராசியில் இருக்கின்றார். அவருக்கு முன்ன பின்ன என பக்கத்தில் யாரும் இல்லை. குருவிற்கு, அதாவது இந்த குருவிற்கு பின்னால் சுக்கிரனும் ராகுவும் தான் இருக்கின்றனர். இரண்டில் யாரும் இல்லை. ஜாதகருக்கு சகோதரங்கள் யாரும் இல்லை என்று சொல்லலாம். நடுத்தர கல்வியை ஜாதகர் பெற்றிருப்பார். சுக்கிரன் தனது நண்பரின் வீடான மேசத்தில் இருக்கின்றார்.
தொழில்காரகன் சனி மேசத்தில் நீசமாவார். சனி நீசமாகின்ற புள்ளியில் சுக்கிரன் இருக்கின்றார். இவர் சம்பாதிக்கின்ற பணத்தை கையில் வைத்திருக்க மாட்டார். எல்லாவற்றையும் செலவழித்து விடுவார் என்று சொல்லலாம். இவர் பலரால் ஏமாற்றப்படுவார். அதே நேரம் கூடாத சகவாசம் இவருக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் என்று சொல்லலாம். இங்கு சுக்கிரனோடு ராகு இருப்பதால் குரு சூரியனுக்கு இரண்டில் கிரகங்கள் இல்லை. சுக்கிரனோடு ராகு இருப்பதால் இவருக்கு மகன்கள் கிடைக்க மாட்டார்கள். பெண் குழந்தைகள் அதிகம் கிடைக்கும். அதாவது அவருக்கு மகன்களுக்கு பதிலாக மகள்கள் பிறப்பார்கள் என்று சொல்லலாம். அவர் பல்வேறு செயல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். ஆனால் எல்லாவற்றிலும் இழப்புகளைத்தான் சந்திப்பார். இவரது ஐம்பதாவது வயதில் அவரது விருப்பமான தெய்வத்தை சாந்தப்படுத்துவதன் மூலம் அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஒன்று தொடங்கும் என்று சொல்லலாம்.